பேச்சுலர்ஸ்லாம் ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு ட்ரை பெப்பர் சிக்கன் தான் இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். டேஸ்ட் அடிப்பொலியாக சூப்பர் அல்டிமேட்டாக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அதுக்காக ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் கடலெண்ணெய் சேர்த்துருக்கோம். நீங்கள் கடலெண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் ரெண்டில் எதுனாலும் சேர்த்துக்கலாம். அதில் மூணு கிராம்பு, ஒரு நட்சத்திரப்பூ, சின்ன துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக சோம்பு, இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் பொரிய விடணும். நம்ம போட்டிருக்க இந்த ஸ்பைசஸ் வந்து எந்த அளவுக்கு எண்ணெயில் பொரியுதோ அந்த அளவுக்கு நம்மளோட சிக்கன் வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் கம கமன் வாசனை சூப்பராகவும் இருக்கும். இதெல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சோன்னு வைங்களேன், இன்னும் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். நார்மலாக சின்ன வெங்காயம் போட்டு சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. நம்ம பேச்சுலர்ஸ் இல்லையா, சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணுறதுக்குலாம் நமக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். ஸோ பெரிய வெங்காயமே போட்டு செய்யலாம், அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இல்லை ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை தான் இப்போ சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட் வரும்னு யார் சொன்னது? இந்த மாதிரி நீங்களும் பெரிய வெங்காயம் போட்டு சேர்த்து பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. வெங்காயம் நல்லா நமக்கு நல்லா எண்ணெயில் வதங்கி வந்ததுமே கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு மட்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து நமக்கு ரொம்ப சூப்பராக வரும். நம்ம போட்டிருக்க இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நமக்கு நல்லா மசிஞ்சு வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கணும். கொஞ்சம் பொறுமையாக தக்காளி மட்டும் வதக்கிக்கோங்க. சிக்கன் மசாலா இருக்கும் இல்லையா, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கோம். ஸோ நம்ம போட்டிருக்க குவான்டிட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். மசாலா நமக்கு கரிஞ்சிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம போட்டிருக்க மசாலாவை எண்ணெய், வெங்காயம், தக்காளி கூட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சிக்கனை மஞ்சள் மட்டும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு சிக்கனை மட்டும் உள்ளே சேர்த்து இதை வந்து நம்ம மசாலா கூட கலந்து விட்டுக்க போகிறோம். இப்போ நம்ம சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்தாச்சு. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்த்தப்ப பாருங்கள், சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி விட்டு சிக்கன் வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் சுத்தமாக தண்ணி எதுவுமே இல்லாமல் வடிச்சிட்டு தான் சிக்கன் சேர்த்துருந்தேன். ஸோ சிக்கன்லேருந்து இந்த அளவுக்கு தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக ரெண்டு கிளறு மட்டும் கிளறிட்டு திருப்பி நான் வந்து மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். அடிக்கடி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி வேக விட்டுக்கோங்க. சிக்கன் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நமக்கு குக் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரியவங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா இன்னும் மிளகுத்தூள் வந்து ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்துட்டு ஜீரகத்தூள் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் சிம்லேயே வச்சு வேக விடுங்க. அப்போ தான் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நமக்கு இந்த பெப்பர் சிக்கன் வந்து சூப்பராக ரெடியாகி வரும். நம்ம ஃபர்ஸ்ட் சிக்கன் சேர்க்கும்போது கல்லுப்பு தான் போட்டிருந்தோம். அந்த கல்லுப்பு வந்து நமக்கு இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு இல்லை. அதனால லாஸ்ட்டாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா தூள் உப்பு தான் சேர்க்குறோம். பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கல்லுப்பு போடும்போது ரொம்பவே கம்மியாகவே போடுங்க. ஏன்னா உப்பு பத்தலை அப்படின்னா கூட நம்ம லாஸ்ட்டில் வந்து சேர்த்துக்கலாம். நிறையா போட்டுட்டோம்னா ஒன்றுமே செய்ய முடியாது. லாஸ்ட்டாக சேர்க்கும்போது கல்லுப்பு சேர்க்காதீங்க, தூள் உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நமக்கு இந்த ட்ரை பெப்பர் சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக இதில் என்ன பண்ணணும் தெரியுமா? மல்லித்தலையை நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தூவி இறக்கிட்டோன்னு வைங்களேன், அப்படியே மல்லித்தலை வாசனைக்கும் சிக்கன் டேஸ்ட்டுக்கும் ஆகா சொல்லவா வேணும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செஞ்சாலும் டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.